Negashini வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த சுற்றுல என்ன தலைப்பு, என்ன படம்?
பசங்க.
ஓ, பசங்க அப்படிங்கிற ஒரு படம். இந்த சின்ன பசங்க தமிழை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நேயர்களுக்கு தெரியும். இந்த பசங்கங்கிற உரை நெகாசினியை அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு வாழ்த்தி சிறப்பா பேசுங்க.
நன்றி அண்ணா. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கலகட்டும் அரசு பள்ளி பசங்க தாங்க நம்ம பசங்க. பசங்க திரைப்படத்தின் காட்சிகளை சாட்சிகளாக்கி என் மனசாட்சியில் திரையிட்டதை மகிழ்வோடு உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் நாள் வகுப்பிலேயே தன் பெயரை அன்புக்கரசு ஐஏஎஸ் என அறிமுகம் செய்கிறான் கதாநாயகன். தான் பின்னாளில் வாங்க போற பட்டத்தையே வாங்கிய பட்டமாக எண்ணி தன் பெயரின் பின்பு இணைத்திருப்பது அருமை. அதைவிட சிறப்பு, அருமையின் பெருமையை அறிந்த ஒவ்வொரு மாணவர்களும் தங்களின் பெயரோடு வாங்க போற பட்டத்தையே இணைத்துக் கொள்கிறார்கள். உனக்கும் எனக்கும் கூட்டு நாட்டு ஆகாதுன்னு அன்புக்கரசின் மேல் வரும் பொறாமையால் பொங்கி எழுகிறான் ஜீவா. பொறாமை அன்பை வெல்ல முடியுமா? போட்டியை படிப்பில் காட்ட நினைக்கின்றான். அதிகாலையில் எழுந்து படிக்கின்றான். அப்பாவின் அன்பை பெறுகின்றான். மகனின் நல்ல மாற்றத்தை கண்டு மகிழ்ந்து மகனுக்காக தனது புகைப்பிடிக்கும் பழக்கத்தையே விட்டு விடுகிறார் ஜீவாவின் தந்தை. அன்புள்ள அப்பாக்களே, புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு, குடி குடியை கெடுக்கும், விட்டொழியுங்கள் பிள்ளைகளுக்காக. நண்பன் ஜீவாவை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகளமாக்கும் பக்கடா கதாபாத்திரம் பலரோட பண்புகளை பக்குவப்படுத்த வேண்டிய பாத்திரம். தவழ்ந்து தவழ்ந்து பள்ளிக்கு செல்லும் மாற்றுத்திறனாளி மாணவனை மற்ற மாணவர்கள் தூக்கி செல்லும் காட்சி மனிதநேயத்தின் உச்ச காட்சி. அன்புக்கரசின் அப்பாவும் அம்மாவும் அடிக்கடி போட்டுக்கொள்ளும் சண்டையால் அழுது புலமும் அண்ணனும் தங்கச்சியும் வீட்டு பாடங்களை செய்யாமலேயே பள்ளிக்கு செல்கிறார்கள். படிக்கும் மாணவர்களின் வாழ்க்கை பாழாகிறது என வேதனைப்படுகிறார் வாத்தியார். அன்புக்கரசின் அப்பாவோடு அக்கறையோடு போய் பேசுகிறார். ஒரு கட்டத்தில் இனி எப்பொழுதும் சண்டையிட்டுக் கொள்ள போவதில்லை என அன்புக்கரசின் அப்பாவும் அம்மாவும் முடிவெடுக்கிறார்கள். அன்புக்கரசின் வீட்டில் ஆனந்த காற்று வீசியது. ராத்திரி ராத்திரி போட்டுக்கொள்ளும் சண்டையால் விடியலே வராத வீடுகள் தான் எத்தனை எத்தனை. கேலி கூத்தாய் கேள்விக்குறியாய் போவது குழந்தைகளின் எதிர்காலம் அல்லவா? புயல் காற்றும் பூசல் காற்றும் வீசிக் கொண்டிருக்கும் வீடுகளில் இனியலாவது ஆனந்த காற்று வீசட்டும். ஓட்டப்பந்தயத்தில் ஓட்டப்பந்தயத்தில் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் கைத்தட்டி கைத்தட்டி அன்புக்கரசு வெற்றி பெறுகிறார். தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றதற்கான தேர்ச்சி அறிக்கையினை அனைவரின் கைத்தட்டல்களோடு பெறுகின்றான். ஒரு கட்டத்தில் அறுவை சிகிச்சை பிரிவில் இருக்கும் அன்புக்கரசு அனைவரின் கைத்தட்டல்களாலும் ஜீவாவின் கைத்தட்டலாலும் மறு உயிர் பெற்று வருவது காண்போரை மெய் சிலிர்க்க வைக்கிறது. ஆம், ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியை போல் கைத்தட்டி பாராட்டும் உள்ளமும் கை தூக்கிவிடும் பரந்த உள்ளமும் இருந்தால் சாதாரண சுட்டிகளும் நம்மை போல் சாதனை சுட்டிகளாய் சரித்திரம் படைப்பார்கள். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். ஆம், லட்சிய கனவுகளை பிஞ்சு நெஞ்சிலேயே விதைத்து பொறாமைகளை தவிர்த்து போட்டி மனப்பான்மையை மட்டுமே வளர்த்து கைத்தட்டலாலும் பாராட்டலாலும் ஊக்கப்படுத்தினால்தான் இந்த வீட்டிற்கும் நாட்டிற்கும் ஏற்ற நல்ல தலைவர்களாக இந்த பசங்க மாறுவாங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல உரையை நெகாசினி இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தை நட்சத்திரங்களை வச்சு குழந்தைகள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல படமா பசங்க படம் அப்படிங்கிற படம் அமைஞ்சது. அந்த படம் சமூகத்துக்கு இவ்வளவு பாடங்களை சொல்லி இருக்கு அப்படின்னு நெகாசினி தன் உரையின் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. உங்க பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு ஈர்த்தது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு திரை விமர்சனத்தை அப்படியே பேசினதை விட எழுதின மாதிரி இருந்தது எனக்கு அவர்களுடைய பேச்சு.
நன்றி ஐயா, நன்றி ஐயா,
அதுக்கு மேலே எனக்கு விமர்சிக்க தெரியல. அற்புதம், பாராட்டு, மகிழ்ச்சி.
நன்றி ஐயா,
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர்.
நெகாஷினி, மறுபடியும் வந்து ஒரு நல்ல தேர்வு இந்த படம். அமரன் எப்படி ஒரு நல்ல தேர்வோ அதே போல் இந்த பசங்க என்கின்ற திரைப்படத்தை நீ தேர்ந்தெடுத்ததும் பாராட்டுக்குரிய ஒன்று.
நன்றி ஐயா,
உன்னுடைய பேச்சு முழுக்க உன்னுடைய அந்த உடல் மொழி, அந்த ஒரு சிரித்த முகம், அந்த ஒரு துணிச்சலான என்ன சொல்கிறது ஒரு பார்வை, அது வந்து எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அது ஒரு நல்ல முன்னேற்றமாக நான் பார்க்கிறேன் உன்னுடைய பேச்சில்.
நன்றி ஐயா.
சரளமான நடை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் கொஞ்சம் உன்னுடைய வேகத்தை குறைத்தால் நன்றாக இருக்கும். உன்னுடைய பேச்சு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா
அந்த பரவாயில்லை, இதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அந்த வேகத்தை குறைத்தால் இன்னும் உன்னுடைய சொற்களினுடைய அந்த அர்த்தமும் ஆழமும் நன்கு மக்கள் மத்தியில் புலப்படும். நன்றி.
கண்டிப்பா. நன்றி ஐயா,
நல்ல மதிப்புரைகளை நடுவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு சிறப்பான உரையை வழங்கியிருக்கிற நெகாசினிக்கு மீண்டும் ஒரு முறை உற்சாகமான கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள்.
நன்றி.